வணக்கம். இன்னைக்கு பதிவில் பார்த்தீங்கன்னா, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு இப்போ அடிக்கடி வீடியோ போட முடியறதில்ல. உடல் நலம் சரியில்லாததுனால அப்படியே படுக்கையிலேயே சோர்வாகவே இருக்கேன். எப்பவும் சமைச்சு ஒரு 7-8 மாதம் ஆகுது. நான் சமைக்கிறதும் இல்லை, வீட்டில் ஒரு வேலை செய்கிறதும் இல்லை. அப்படியே தான் பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி தான் இருக்கேன், வேற ஒன்றும் செய்கிறதில்ல. இன்னைக்கு வாராகி அம்பாளுடைய ஞாபகம் வந்தது. நம்மளை நோயிலிருந்து, தீய சக்தியிலிருந்து, கடன்லேருந்து விடுபட வைக்கக்கூடியவங்க வாராகி. சப்த மாதர்கள்னு சொல்லப்படுற 7 சப்த மாதர்களில் அம்பாள் வந்து வாராகி அம்பாள் வந்து 5வது இடம். அதனால் வந்து பஞ்சமி திதியில் அம்பாளை வழிபடுறது சிறப்பு. பொதுவாக அம்பாள் அப்படின்னாலே வெள்ளி செவ்வாய் கும்பிடுவாங்க. அது போக இவங்களுக்கு வந்து புதன்கிழமையும் விசேஷமான நாள் தான். அந்த வரிசையிலேயே பார்த்தா தெரியும். கோவிலில் போய் பார்த்தோம்னாக்கா அந்த வரிசையில் அவங்களுக்குன்னு ஒரு சிறப்பு பூஜை செஞ்சுருப்பாங்க. அப்புறம் பெண்கள்லாம் மெனக்கட்டு அம்பாளுக்கு பூஜை செய்வாங்க, தேங்காயில் தீபம் போடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அந்த காலத்தில் சோழ மன்னர்களுக்கு காவலாக இருந்தவங்களாம். முக்கியமான ஒரு விஷயமா சோழ மன்னர்கள் கிளம்புனாங்கன்னா, அதுவும் போருக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக அம்பாளை வழிபட்டுட்டு போவாங்க, அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது நிறைய நான் சின்ன வயசுலேயே படிச்சிருக்கிறேன். ஏதோ ஒரு 2 ஊரில் தான் அந்த அம்பாளுக்கு தனி சன்னதி இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஆனால் இங்கே வந்து உத்தரகோசமங்கைன்னு ஒரு ஊர் இருக்குது. உத்தரகோசமங்கை அந்த மரகத நடராஜர் இருக்கிற கோவில் அப்படின்னு சொன்னால் தெரியும் எல்லாருக்கும். போகலைன்னா கூட கேள்விப்பட்டிருப்பாங்க. அங்கே வந்து அந்த கோவிலை விட்டு கொஞ்சம் தள்ளி வாராகி அம்மனுடைய சன்னதி இருக்குது. அங்கே வந்து கல்யாணமாகாத இளம் பெண்கள் விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, குழம்புக்கு வைக்கிற விரலி மஞ்சள், அதை நுனி எங்கேயும் உடையாத மஞ்சளாக எடுத்து அம்மியில் வச்சு அரைச்சி அம்பாளுக்கு சாத்தி வழிபடுவாங்க. அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி. இது வந்து வாராகி அம்பாளுக்கு சிறப்பான ஒரு பூஜை முறை. இவங்களோட அந்த மற்ற 6 பேர் யாருன்னு கேட்டிங்கனாக்கா, பிராமி, மகேஸ்வரி, சாமுண்டி, கௌமாரி, இந்திராணி, வாராகி, இன்னும் ஒருத்தவங்க ஞாபகத்துக்கு வரலை. சரி, ஞாபகம் வந்தது சொல்கிறேன். அந்த 7 சப்த மாதர்களில் 7 பேர்கள் இவங்க. இவங்க வந்து 5வது இருந்தாலும் இந்த வழிபாட்டில் இவங்களை தான் நிறைய வழிபடுவாங்க. வேறு என்னன்னு கேட்டிங்கன்னா, எதிரி பயம் இருக்காது நமக்கு. அம்பாலை வழிபடும்போது வீட்டில் வந்து சின்ன விக்கிரகமாக வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு பெரிய அம்பாள் படமாக வச்சுக்கலாம். சாந்தமான ரூபத்தோடு இருக்கிற படமும் சிலையோ வச்சு வழிபடலாம். இரவு வந்து 10லேருந்து 7 மணிலேருந்து 10 மணி வரைக்குமோ என்னமோ அது வழிபட சொல்லுவாங்க. அது சிலருக்கு முடியாது. அதனால் அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய விடிய காலையில் அது செஞ்சிடலாம். சரி, 3 மணிக்கு எழுந்துச்சுன்னா குளிச்சோமா மற்ற பொருட்களெல்லாம் எடுத்து கோலம் போட்டு விளக்கேற்றி பூ வச்சு எல்லாம் செஞ்சிடலாம். அது வாராகி அம்மனை வழிபட்டால் வாராது என்றும் தோல்வியும் துன்பமும். இது எனக்கு தெரிஞ்ச வாராகி அம்மனுடைய வழிபாட்டு முறையை தான் சொல்லியிருக்கேன். இவங்க வந்து இவங்க பெருமாள் வராக அவதாரம் எடுத்திருக்கார் இல்லையா, இவங்களும் இந்த மாதிரி இருக்கிறதுனால இவங்களையும் வந்து பெருமாளுடைய சகோதரியாக சொல்லுவாங்க, அவருடைய தங்கை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் நிறைய இருக்குது. கேட்டுக்கிட்டு இருக்கிறத விட விறுவிறுன்னு கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?